கம கமன் வீடே மணக்கிற அளவுக்கு அரைச்சி வச்சு ஒரு சூப்பரான Sambar தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த Sambar இட்லி, தோசை, பொங்கல், அதே போல் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பேன் நல்லா சூடானதும் ஒரு நூறு கிராம் மல்லி எடுத்துக்கலாம். மல்லி சேர்த்துட்டு கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சுடுங்க. கலர் வந்து இந்த அளவுக்கு நல்லா மாறணும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துருங்க. கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து வர டைமில் கூடவே ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் ஒன்றா சேர்த்து வறுத்தீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கனமான பருப்பு, செவந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். துவரம் பருப்பு வந்து டக்குன்னு செவந்துரும். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு பிற்பாடு நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் அதே இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் கருக விடாமல் பார்த்துக்குங்க. பாருங்கம்மா, அரிசி வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்க. அதே போல் நமக்கு வெந்தயமும் நல்லா செவந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் இதையும் எடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து வறுத்துருங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இதையும் எடுத்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இதை வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பச்சையாக இருந்ததுன்னா நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து மிக்சியில் அரைக்கும் போது அந்த அளவுக்கு பவுட்ரு ஆகாது. பாருங்கம்மா, நமக்கு வறுக்கும் போதே நல்லா கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு இருபது காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் நெடி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கள், மிளகாய் வந்து இந்த அளவுக்கு நல்லா உப்பி வரணும். அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணணும். இப்போ ஒரு குக்கரில் முக்கால் கப்பு அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துடலாம். அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். பாருங்கம்மா, பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்துட்டோம். இது கூடவே மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு நாலு சிட்டிக்கு அளவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டால் போதும். இப்போ நாலு விசில் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாமா? பாருங்கள், பருப்பு வந்து நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வெந்து வரணும். இதை வந்து நம்ம கரண்டி வச்சு அப்படியே மசிச்சிடுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு நாலஞ்சு வெந்தயம், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு. கடுகு வெடிச்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
தேவையான அளவு கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் கூடவே ரெண்டு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளி வதங்கும் போது ஒரு சின்னதாக கேரட் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறீங்களோ நீங்கள் உங்கள் விருப்ப பிரகாரம் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சள் பூசணிக்காய் போட்டு Sambar வைக்கிறேன். நீங்கள் வந்து எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டு நீங்கள் Sambar வைக்கலாம். முருங்கைக்காவோ கத்திரிக்காவோ நம்மளோட விருப்பம் தான். இப்போ இதை சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பூசணிக்காவோட பச்சை வாசனை போனால் போதும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ அடுப்பு தீயை குறைச்சி வச்சிடலாம். நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க Sambar பொடி இதுலேருந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோமா நம்ம எப்போ எப்போ Sambar செய்கிறோமோ அப்போல்லாம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். Sambar பொடி சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுருங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் நம்ம மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக புளி கரைச்சல், நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். புளி கரைச்சல் சேர்த்து மூடி வச்சு ஒரு கொதி வந்துட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் போதும். பாருங்கம்மா, ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். புளி கரைச்சல் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்திருக்கு பாருங்க. இதை போல தான் கொதிக்கணும். காய்ங்கெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து இந்த டைமில் பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். ஏன்னா பருப்பும் வெந்திருக்கு, நம்ம வந்து வெஜிடபிள்ஸும் வேக வச்சுட்டோம். அதனால பருப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சாலே போதும். பாருங்கம்மா, அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க, அப்படியே விடாதீங்க. Sambar வந்து நல்லா கொதிச்சிருக்கு. இது மேலவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே போட்டுக்குங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு மணமான டேஸ்டான Poosanikkai Sambar ரெடி.